அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் இந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த மிகச்சிறந்த ஒரு திக்ர். அல்லாஹ்வினுடைய உதவியை பெற வேண்டுமா? இந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி உங்களை வந்தடையும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்வோடு பேசக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் வழங்கியிருந்தான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட ஒரு விடயம்தான், யா அல்லாஹ், யாரும் ஓதாத ஒரு திக்ரை எனக்கு கற்றுத்தாயா அல்லாஹ் என்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த திக்ரை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், யா அல்லாஹ், இந்த திக்ர் எல்லா மனிதர்களுக்கும் தெரிந்த ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது, வேறு ஒரு இதைவிட சிறந்த ஒரு திக்ரை கற்றுத்தா என்று கேட்ட பொழுது அதற்கு அல்லாஹ் கூறினான், இந்த திக்கர் தான் எல்லாவற்றையும் விட மிகச்சிறந்த திக்கர் என்பதாக அல்லாஹ் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறினான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து வஸ்துக்களையும் மீசானினுடைய ஒரு தராசின் ஒரு பக்கத்திலும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த திக்ரை மற்ற பக்கத்திலும் வைத்தால், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த திக்ர் இந்த திக்ர் அடங்கிய அந்த தட்டு கணத்தின் கணத்தால் தாழ்ந்துவிடும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ர் தான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த திக்ர். அதிகமாக நாம் இதனை ஓதுவோம். நம்முடைய அனைத்து ஹாஜத்துகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். நாம் அதிகமாக இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ரை ஓதுவோம். அதிக நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய ஒரு திக்ர். இந்த உலகத்தில் உள்ள அனைத்தை விடவும் மிகவும் சிறந்த திக்ர் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த திக்ர். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஓய்வாக இருக்கும் நேரமெல்லாம் இந்த திக்ரை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும்.